தமிழக அரசோட வரி விலக்க பெறதுக்காகவே சிவகார்த்திகேயனோட ரெமோ பட தலைப்பை ரெங்கராஜன் என்கிற மோகனா அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா படக்குழு திட்டமிட்டிருக்கிறதா இணையத்துல வைரலா பரவிட்டு இருக்கு. பாக்யராஜ் கண்ணன் இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்க படம் ரெமோ. ரஜினி முருகன் படத்தை தொடர்ந்து ரெண்டாவது முறையா இந்த படத்துல சிவகார்த்திகேயன் ஜோடி சேர்ந்திருக்காங்க keerthi suresh. ஆயுத பூஜை விடுமுறையை முன்னிட்டு வர அக்டோபர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கா இந்த படம். இந்த நிலையில தமிழ்ல பெயர் வச்சா மட்டுமே தமிழக அரசு வரி விலக்க பெற இயலும் அப்படின்ற காரணத்தினால இந்த படத்தோட பெயரை மாத்த படக்குழு திட்டமிட்டிருக்கதா தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அதன் பிரகாரம் ரெமோ படத்துக்கான விரிவாக்கமா ரெங்கநாதன் என்கிற மோகனா அப்படின்ற படப்பெயரை மாற்ற முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. சமூக வலைதள பக்கங்கள்லயும் இந்த தகவல் வைரலா பரவிட்டு இருக்கு. ஆனா இந்த தகவலை படக்குழுவினர் மறுத்திருக்காங்க. இது வதந்தி அப்படின்னும் ரெமோ அப்படின்றது சிவகார்த்திகேயனோட கதாபாத்திரத்துக்கு தகுந்த பெயர், அதனால அதை மாத்திர திட்டம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. pc seeram ஒளிப்பதிவும் ரூபன் படத்தொகுப்பும் செஞ்சிருக்க இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தை டுவெண்ட்டி ஃபோர் ஏஎம் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்கு.